நான் ஜின்னுனோன்னா ஏதோ புட்டின்னு நினச்சேன் அப்புறம் பார்த்தா பெட்டின்னு காட்டிட்டாங்க நாங்களாம் தத்துவ சாங் ரசிப்போம் சென்டிமெண்ட் சாங் ரசிப்போம் உதயகுமார் சார் தான் அந்த குட்டி மா மாதிரி சாங் ரசிப்பார் அவர் அதான் நான் செல்ட் பண்ணும்போது நாங்கள் கண்ணை பார்ப்போம் அப்புறம் சிரிப்பை பார்ப்போம்னு தான் தெரியுது ஏன் ரோஜா மேடம் மேடாத செல்ட் பண்ணாங்கன்ட்டு இந்த தயாரிப்பாளர் மீட்டிங் இருந்துச்சு ரொம்ப நாளாக தொடர்ந்துட்டே இருந்துச்சு பேச்சுவார்த்தைகள் ஆனால் தயாரிப்பாள முன்னாடி நாங்கள் அதிகம் திட்டு வாங்கியிருக்கோம் நான் திட்டு வாங்கியிருக்கேன் என்னையோட அதிகம் திட்டு வாங்கி உதயகுமார் சார் தான் ஏற்கனவே டிஆர் இருக்கார் ஜாம்புவான் சாதனையாளர் எனக்குலாம் அவர் தான் மானசீக குரு ஆமாம் அடுத்து பாலான தேசிய அவார்டுப்பட்ட இயக்குனர் அவர் அழகாக ரெண்டு பேரும் சேர்த்து டிஆர் பாலான் வந்திருக்காரு நீங்கள் ரெண்டு பேரும் அளவுக்கு பெரிய இயக்குனராக வரணும் அனைவருக்கும் வணக்கம் நான் ஜின்னுனோன்னா ஏதோ புட்டின்னு நினச்சேன் அப்புறம் பார்த்தா பெட்டின்னு காட்டிட்டாங்க ஆமாம் இது வேற கதையாக போல இருக்கு உதயகுமார் சார் வந்து அண்ணன் சார் குட்டிம்மா சாங் அது குட்டிம்மா குட்டிம்மா சாங்கை ரொம்ப ரசிச்சிருக்காரு நாங்களாம் தத்துவ சாங் ரசிப்போம் சென்டிமெண்ட் சாங் ரசிப்போம் உதயகுமார் சார் தான் அந்த குட்டி மாதிரி மாதிரி ரசிப்பார் அவரு அப்டேட்ல இருக்காரு செருமணி சார் வந்து ஒரு ரகசியத்தை சொன்னாரு இப்போ நானே அதை கற்றுக்குறேன் கதாநாயக செல் பண்ணும்போது நாங்கள் கண்ணை பார்ப்போம் அப்புறம் சிரிப்பை பார்ப்போம்னா தான் தெரியுது ஏன் ரோஜா மேடம் மேடாத செல் பண்ணாங்கட்டு அவங்க சிரிச்சா அவ்வளோ அழகாக இருக்கும் மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் அந்த சிரிப்பை உள்ளதான் நீங்க செல் பண்ணியிருக்கிய படத்துக்கு மட்டும் இல்ல லைஃபை செலெக்ட் பண்ணிட்டாரு இப்போ எந்த அளவுக்கு அவங்க சீர்த்து போய் கவர்ந்து இருப்பாருங்க செல்வமணி சாரை பத்தி ஒன்று இப்போ என்ன இப்போ நிறைய பரபரப்பாகவும் பட உடப்பாகவும் என்ன டென்ஷன் இருக்கிற அவர் அவர் ஒருத்தர் தான் அவர் முதல்ல இயக்குனர் முதல்ல எங்கள் இயக்குநர் சங்கத்துல தான் செலர்ட்டியா இருந்தார் அப்புறம் தலைவரானார் அதுக்கப்புறம் பெப்சி தலைவர் ஆயிட்டாரு பெப்சி ஆனாலும் ஏதாவது மீட்டிங் போகிறோம் ஏதாவது இப்போ பையனூரில் போய் ஒரு பில்டிங் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா எல்லா சங்கத்துலேயும் வர வைப்பாங்க அப்போ போகணும் கேட்பார் நம்ம சங்கத்தில் எத்தனை பேர் வர்றாங்க அம்பார் சார் நம்ம சங்கத்தில் ஒரு ஐம்பது பேர் ஆறு பேர் வரேன் சார் நம்ம வேறு யாராவது பார்க்க போகிறாந்தா அப்பவும் கேட்பார் நம்ம சங்கத்துலேருந்து யார் யார் வரம்பார் எப்போ பார்த்தாலும் நம்ம சங்கத்திலேருந்து யார் வா நம்ம சங்கம் நம்ம சங்கம் பார் இந்த தயாரிப்புள்ள மீட்டிங் இருந்துச்சு ரொம்ப நாளாக தொடர்ந்துட்டே இருந்துச்சு பேச்சுவார்த்தைகள் ஆனால் தயாரிப்பாள முன்னாடி நாங்கள் அதிகம் திட்டு வாங்கியிருக்கோம் நான் திட்டு வாங்கியிருக்கேன் விட அதிகம் திட்டு வந்தால் சார் தான் அண்ணா சுமார் நம்பருக்கு ஏன்னா எல்லா இடத்துலையுமே தயார் சப்போர்ட்டாக பேசுவார் ஒவ்வொரு வாரத்திலையும் தயாரிப்பு உள்ள அக்கறையில் தான் அவர் எங்களையும் கடிச்சிருக்காரு அவர் எல்லாம் பேசியாச்சு அந்த புரிந்துருவ ஒப்பந்தம் ரெடி ரெடி பண்ணியாச்சு எங்களுக்கு வந்துடுச்சு இப்போ மறுநாள் கையெழுத்து போடணும் நான் நைட்டெலாம் படித்து பார்க்குறோம் உதயகுமார் படித்து பார்க்குறாரு நைட்டு நாங்கள் ரெண்டு டிஸ்கஸ் பண்ணுறோம் அதில் ஒரு பாயிண்ட்டு இதை கொஞ்சம் பேசிவிட்டு அப்புறம் கெழுத்து போடலாம் அப்படின்ட்டு தலைவர் சுட்டார் நானும் ஓகேன்ட்டோம் மறுநாள் மதியம் மூணு மணிக்கு எங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தயாரிப்பு சங்கத்தில் போய் நாங்கள் கையெழுத்து போடணும்ன்ட்டு காலையில் தயங்கி தயங்கி சார்ட்ட கேட்குறேன் சார் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேசிவிட்டு அப்புறம் கெழுத்து போடலாம் சார்ன்ட்டு டக்குன்னு கோவம் சார் உங்கள் சங்கத்தை நீங்களே பார்த்துக்கன்ட்டு இது வரைக்கும் நம்ம சங்கம் நம்ம சங்கம்னாரு திடீர்னு உங்கள் சங்கத்தை நீங்க பார்த்துக்கலான்ட்டு டென்ஷனாக போன வச்சுட்டாரு சரி எனக்கும்போது மனசு கஷ்டமாக போச்சு சரி மனசு கஷ்டத்தை உதயகுமார் சார் சொல்லி மனசை ஆற்றிக்கலாம் அப்படின்ட்டு அவருக்கு ஃபோன் பண்ணுறேன் உதயகுமார் சார் எடுத்தாரு என்ன திரும்பினார் இல்லை சார் அந்த மாதிரி நாளைக்கு கழுத்து போடணும்னு சொல்லணும் சார் சொன்னேன் சொல்லும்போது சொன்னார் உங்கள் சங்கத்தை எங்களை பார்த்து சொன்னாரா அப்படின்னாரு இப்போ தான் போன வச்சா அதே நாளில் இவர் சொல்றாரு அப்படின்னா எனக்கு இவர் பேசியிருக்காரு உதயகுமார் சார் அவரும் இதே மாதிரி திட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு சந்தோஷம் உதயகுமார் சார் சார் திட்டு வாங்கியிருக்காரு ஓகேப்பா எனக்கு அந்த மன அப்படி அப்படி பறந்துக்கு எதுக்கு சொல்கிறேன்னா தயாரிப்பாளர் தயாரிப்பாளர்கள் வேண்டும் முழுக்க முழுக்க தயாரிப்பாளர் அக்கறையில தான் அவர் அவ்வளவு ஈடுபட்டார் இயக்கம் மட்டும் இல்ல எங்க சங்கத்து கூட மேக்கோம் காஸ்ட் நான் கூட பார்த்தோம் எல்லாருமே எங்களை தான் அடக்குனாரு அவரு எங்களை தான் திட்டினாரு தொழிலாளர்களை தான் இரு சும்மா இருங்க அப்பாரு உங்களுக்கு தெருவு நிற்கிறதாரு இந்த மாதிரி முழுக்க முழுக்க தயாரிப்பாளருக்கே பேசி பேசி ஒரு சுமத்து கொண்டும் இப்போ எனக்கு நமக்கு என்ன தஷ்டம் யாருக்காக பேசினாரோ அவங்கள்ட்ட திட்டு வாங்கிருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு கஷ்டம் நாங்க திட்டு வாங்கினது நாங்களுக்கு ஒன்றுக்குள்ளே ஒன்று நாங்க ஆனால் இன்றைக்கி அவ்வளவுலாம் உழைச்சிட்டு இன்னைக்கு வந்து அவர் வந்து பல மாதிரி பேசும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது தீர்வு வந்துடும் ஏன்னா இப்போ நாங்கள் எல்லாம் இன்னைக்கு ஏன் அதெல்லாம் வெளிப்படையாக நியாயத்தை சொல்லிக்கிருக்கோம்னா இங்கே நீதியரசர் இருக்கார் நீதியரசு இப்படி நாங்கள் நியாயத்தை சொல்லி ஆகணும் ஏன்னா அவருக்கு முன்னாடி நாங்களாம் பொய்லாம் சொல்ல முடியாது அதை நாங்கள் எங்கள் நியாயத்தை சொல்கிறோம் சீக்கிரம் நல்ல ஒரு தீர்வு வரணும் ஜின் தயாரிப்பாளர்கள் வேந்தன் ராஜேஷ் ரம்மா அவங்களா அடிக்கிறவங்க பார்த்துருக்கேன் ஆமாம் கவுன்சிலை பார்ப்போம் ரொம்ப தைரியமான ஒரு லேடி ஆமாம் துணிச்சலை பேசக்கூடியவங்க ஆமாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க நாங்கள் இங்கே வந்ததே ஒரு தயாரிப்பாளர் பெண் தயாரிப்பாளர் அந்த கவுன்சிலில் அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க உங்களுடைய உழைப்புக்காகவும் உங்களுடைய நேர்மைக்காகவும் தான் நாங்கள் ஏக்க சங்கமே இங்கே உட்காந்துருக்கு பெப்சியும் உட்காந்துருக்கு ஏக்க சங்கமாக இங்கே உட்காந்து காரணம் உங்களுடைய இதுதான் இன்னொன்று இது இந்த படம் கதை எப்படி இருக்கும் நல்லா இருக்குமா நல்லா இருக்குமா டவுட்டே தேவையில்லை ஏன்னா வேந்தனையை வந்து அவ்வளோ அனுபவசாலியவர் அவருக்கு கதை ஞானம் எல்லாமே அவருக்கு உண்டு ஏன்னா அவர் இன்ஸ்டியூட்டில் உள்ளவர் எல்லார் இன்ஸ்டியூட்லேயே உங்க கூட சேர்ந்து சேர்ந்து நானும் எனக்கு அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்க மாதிரி எனக்கு உணர்வு வந்துருச்சு என்ன இன்ஸ்டியூட்ல சேர்த்துங்க என்னைய என்ன தலைவரை நான் ஒதுக்குறே அப்படியே இன்ஸ்டியூட் அவர் இன்ஸ்டியூட் இன்ஸ்டியூட்டில் நான் தனிமையாகிறேன் அப்படியே நானும் இன்ஸ்டியூட் தான் ஓகே உட்காரு மேடம் உட்காருங்க உட்காந்து உட்காருங்க அதனால இவர் வேந்தன் அவர்கள் அனுபவசாலி அவங்க திறமசாலி அனுபவசாலியும் திறமசாலியும் சேரும் போது நம்ம சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை கண்டிப்பாக படம் கண்டிப்பா நல்லா அமைஞ்சிருக்கும் கதாநாயகன் முகின் அழகான கதாநாயகன் நம்ம ஆமாம் அது அதுக்கு அடுத்து வரேன் சரி சொல்லி சொல்லிடுறேன் டிஆர் பாலா பையன் தான் இயக்குனர் ஏற்கனவே அவர் டிஆர் இருக்கார் ஜாம்புவான் சாதனையாளர் எனக்கெல்லாம் அவர் தான் மானசீக குரு ஆமாம் அடுத்து பாலான தேசிய அவார்டுப்பட்ட இயக்குனர் அவர் அழகாக ரெண்டு பேரும் சேர்த்து டிஆர் பாலான் வந்திருக்காரு நீங்கள் ரெண்டு பேரும் அளவுக்கு பெரிய இயக்குனராக வரணும் கதாநாய் குட்டிமா குட்டிமா நீங்கள் பேர் சொல்லவே இல்லை பாருங்க இவ்வளவு பரவாயில்ல தலைவர் கதாநாயக பேர எங்க வச்சிருக்காரு பவியாவா எங்க தலைவரே நான் கேட்டேன் பேரு தெரியல குட்டிமானாரு பெப்சி தலைவர் அப்ப அவங்களோட கண்ணும் அவங்களோட சிரிப்பும் அது ஒரு சமந்தாவை கம்பேர் பண்ணிருக்காரு எந்த அளவுக்கு ஒரு அப்ப இவ்வளவு டென்சிலயுமே ரசிச்சிருக்காருன்னா டென்சில்லன்னு நினைச்சிங்களே எப்படி இருக்கும் பவ்யா ஓகே நாங்கள் பாராட்டோட எங்க பெப்சி தலைவர் உங்களுடைய அழகை வருடிச்சிட்டாரு அதுக்கு மாரி இது சுப்ரீம் கோர்ட் மாதிரி நீதி சார் இதுக்கு நம்ம சொல்ல முடியாது அப்புறம் வினோதினி மேடம் வினோதினி மேடம் வந்து கேரக்டர் எந்த கேரகர் தான் சரி அழகை அடிச்சு தூக்கிடுவாங்க முடியாது கேஷை அடிச்சிருவாங்க அவங்களுடைய நாங்கள் வந்து நடிப்பை வச்சிருக்கேன் உதயகுறிச்சர் வந்து அவர் குரல வச்சிருக்காங்களோ உங்களுக்கு உங்கள் டோன் பிடிச்சிருக்கு கம்பீரமான குரல் படத்தில் பேசுறதை விட இந்த ஊடகங்கள் பேசுகிறவங்கள அது இன்னும் கம்பீரமாக இருக்கும் ஒரு ஒரு நியாயம் இருக்கும் நிறையா உங்களுடைய படத்தில் ரசிச்சிருக்கேன் உங்கள் ஊடகங்களில் உங்களுடைய பேட்டியும் ரசிச்சிருக்கேன் தயாரிப்பாளர் தயாரிப்பாளரில் மூணு வகை தான் திறமையான தயாரிப்பாளர் நல்ல தயாரிப்பாளர் சிறந்த தயாரிப்பாளர் திறமையான தயாரிப்பாளர்னால் இப்போ இந்த சொன்ன வேந்தனவர் மாதிரி சினிமா பற்றி அறிவு இருக்கணும் கதையை பற்றியே அறிவு இருக்கணும் மக்களுடைய அந்த பல்ஸ் தெரிஞ்சிருக்கணும் எந்த படம் எப்படி ஓடுது ஏன் ஓடுது இதெல்லாம் அறிஞ்சு ஆராய்ஞ்சு ஒரு இயக்குனர் கதையை வைக்கும்போது அந்த கதை ஞானத்தோட ஒரு கதை வைக்கிறாங்கள அவங்கெல்லாம் திறமையான தயாரிப்பாளர்கள் நல்ல தயாரிப்பாளர்கள் கதை கேட்பாங்க எல்லாம் சம்பளம் பேசுவாங்க என்னென்ன சம்பளம் பேசுனாங்களோ அதெல்லாம் குறையாமல் கொடுக்குறவங்க நல்ல தயாரிப்பாளர் சிறந்த தயாரிப்பாளர் யார் இப்போ கேட்குற சம்பளத்தை கொடுத்துக்கூடாது சார் நீங்கள் கேட்குற சம்பளத்தில் ஆர்டிஸ்ட்டுக்கோ டைரக்டருக்கோ டெக்னீஷனோ கொடுத்துக்கூடாது எவ்வளோ குறைக்கணுமோ ஒரு ஐம்பது லட்சம் கேட்டால் மேசம் குறைச்சி குறைச்சி முப்பது லட்சம் இருபது லட்சத்துக்கு குறைச்சி பேசிடணும் ஆனால் குறைச்சி பேசணும் சம்பளத்தில் ஒரு பைசா குறைக்காமல் செட்டில் பண்ணிடணும் நீ குறைச்சும் பேசிட்டு சம்பளமும் கொடுக்கலன்னா திறமையான தயாரிப்பாளருமில்ல நல்ல தயாரிப்பாளரும் சிறந்த தயாரிப்பாளருமில்ல மோசமான தயாரிப்பாளர் மோசமான தயாரிப்பாளர் எங்கள் இயக்குனர் என்னோட குருநாதர் ராமநாராயண் சார் நான் சொன்ன அவர் சிறந்த தயார்பாளர் அப்போ ஒரு ஹீரோ கூப்பிடுவார் அந்த ஹீரோ அப்போதைக்கு சொல்கிறேன் அப்போதைக்கு ஒரு அஞ்சு லட்சம் வாங்குவார் ரெண்டு லட்சம் பேசி முடிப்பார் சார் அஞ்சு லட்சம் வாங்குகிற ஹீரோவுக்கு சம்பளம் ரெண்டு லட்சத்தை பேசி முடிப்பார் ஆனால் ஒரு பைசா குறைக்க மாட்டார் என்ன பேசினாரோ செட்டில் பண்ணிடுவார் சம்பளம் கொண்டு பேசி முடிச்சதுக்கப்புறம் சம்பளம் யாரும் கேட்க மாட்டாங்க அவன் கேட்க முன்னாடியே செட்டில் ஆயிரும் ஹீரோ கும்பில்லை கதாநாயகி தான் மூணு லட்சம் ஆனால் ஐம்பதாயிரம் பேசி முடிச்சிருக்காரு ஆனால் பேசின முடி அப்படி கரெக்டாக போகும் அது மாதிரி டெக்னீஷியன் கேமராமேனாக இருக்கட்டும் எடிட்டர் இருக்கட்டும் மற்ற படங்களோட மூணில் ஒரு பங்கத்தை பேசி முடிப்பார் ஆனால் பேசின சம்பளத்தை கரெக்டாக செட்டில் பண்ணிடுவார் அவர் சிறந்த தயாரிப்பாளர் திறமையான தயாரிப்பாளர் அவரும் திருமண தயாரிப்பாளர் ஏன்னா இது வரைக்கும் அவளைக்களை வச்சதுல அவர் ராமநாயணன் சார் அவளைக்களை வச்சதுல அவர் ரேஞ்சுக்கு என்ன படிச்சுட்டு அதுக்கான ஆர்டிஸ்ட் அதுக்கான ஹீரோயின் ஒரு ஸ்டேஜ் டெனேட்டர் கதநாயகம் வேணாம் கதநாயகம் பெரிய ஆள் வேணாம் எனக்கு குரங்கு போதும் நாய் போதும் ஆடு போதும் பாம்பு போதும் பாம்பு நாயை வச்சு நம்பி கதை பண்ணி ஜெயிச்சவர் ராமநாயண் சார் திறமையானனர் அடுத்து என்னுடைய முதல் பட தயாரிப்பாளர் ஆர்பி சௌதி சார் அவர் மூணு கலந்த கலவை அவர் நிறைய கதை நாலேஜ் உண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கதை கேட்பார் நல்ல கதையை தேர்ந்தெடுப்பார் நல்ல கதையை தேர்ந்தெடுப்பார் அதே நேரத்தில் சம்பளம் எங்கள் குருநாதர் மாதிரியே சம்பளம் அவ்வளோ குறைச்சி பேசுவார் ஆனால் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்டும் அவர் மாரி இல்லை இவர் சம்பளம் கொடுக்கல அவருக்கு சம்பளம் கொடுக்கல இந்த கம்ப்ளைண்ட்டு ஒன்றுமே இல்லை இது வரைக்கும் வந்திருக்கா சார் கேஆர் சார் தெரியும் வந்து இல்லை இவங்கெல்லாம் சிறந்த தயாரிப்பாளர்கள் அது கேஆர் சார் கேஆர்ஸ் வந்து ஒரு மென்மையான போராளி ஆள் பார்த்து அமைதியாக இருப்பாரு ஆனால் அழகாக காய் நிறுத்துவார் செஸ்வள மாதிரி மாதிரியே அவ அழா காய் நிறுத்தி வெற்றி அடைஞ்சுவார் பிரியாத வர மட்டும் ஒரு படம் அது வந்து ஆகாத சூழ்நிலை வந்துச்சு அது ரிலீஸ் ஆகக்கான காரணம் சார் அவர் தான் அந்த பிடிச்சது ஃபுல் சப்போர்ட் வந்தார் சார் கிருஷ்ணாரெட்டி ஒருத்தர் நான்லேருந்து இணைய இயக்குனர் வசனகர்த்தா சாலினி அவர்கள் மேரேஜ் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் நடிக்கலின்னு பிடிமட்டாங்க வர வரமாட்டேன்னாங்க எப்படி படம் முடியும் இவர் தான் சார் விஜயகாந்த் சார்கிட்ட பேசி அப்புறம் சார் பிரசாந்த் அவர்கிட்ட பேசி எல்லாத்தையும் பேசி தயாரிப்பாளர் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மாறி ஆகிட்டார் என்ன அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு படம் ரிலீஸ் ஆகும் ரிலீஸ் ஆகாதா அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி போயிடுச்சு நீ வர மாட்டேங்குது சொல்லப்போனால் ஒரு பைத்தியக்காரர் நெஞ்சுக்கு இருந்தார் சார் உண்மையா சார் உங்கள் ஸ்டேஜில் போய் நான் போய் பேச மாட்டேன் அழுதார் சார் அவர் விட்ட அவர் வீட்டில் போய் கண்கள் இன்னார் அப்போ அந்த தயாரிப்பாளருக்கு பக்கத்து நான் இருந்து அந்த படத்தை முடிச்சு கொடுத்து அந்த தயாரிப்பாளரை காப்பாற்றினார் இவர் சிறந்த தயாரிப்பாளர் இவர் அன்னைக்கு தலைவர் அன்னைக்கு நம்ம உறுப்பினராக இருக்காரு நம்ம தயாரிப்பாளர் அவரை காப்பாற்றது நான் தலைவராக இருக்க பொறுப்பு அப்படின்னு அவருக்கு சப்போர்ட் வந்தார் பதவிங்கிறது அடுத்தவங்களுக்கு ப்ரென்ட் பண்ணணும் நம்ம சங்கத்துல பதவியில் இருந்தா நம்மளால் சங்கத்துக்கு பலன் இருக்கணும் பதவி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம் இருந்தும் கேஆர் சார் இருக்கட்டும் அப்படி இருந்திருக்காங்க இப்ப வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு இருக்குமான்னு சொல்லியா இருக்கு நாங்களே விரும்பல அவர் கதறாரு சார் சொல்லுமணி சார் நான் என்ன தப்பு பண்ணேன் கேளுங்க எங்களுக்கு தப்பு இருக்கா எங்களுக்கு குறை இருக்கா கேளுங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறியா எல்லா பேட்டிலும் எல்லா மேடையும் நான் ஒரு சொல்ற ஒரே வார்த்தை என் மேலே தப்புதான் சொல்லுங்க என் மேலே ஒரே சொல்லுங்க நான் திருத்திக்கிறேன் திருத்திக்கிறேன் ஏன் சொல்ல மாட்டேங்கிறியா சபைய சொல்லுங்க நீங்க சார் இண்டஸ்ட்ரி வந்து இன்னைக்கு ஓட்ட விழுந்த படகு மாதிரி மூலிக்கிட்டு இருக்கு அப்போ அதில் இருக்கு எல்லாரும் சேதில் காப்பாற்றணும் அதுக்கு உக்காந்து சண்டை போடுங்க என்ன ஆகும் இன்னும் ஆபத்து தானே இந்த மாதிரி சூழ்நிலை சார் என்ன சொல்லுங்க நாங்கள் வரோம் இப்போ சொறேன் ஏற்கன சங்கம் அவங்க வரோம் நான் வரோம் உதயகுமார் சார் வராரு நீங்கள் பிடிச்சி கொண்டு வாங்க பேசு விட்டுருங்க உட்காந்து பேசுவோம் சார் நாங்கள் ரெடி சார் நீங்கள் அவர்கிட்ட பேசணும் எங்கள்கிட்ட பேசுங்க என்ன சொல்லுங்க சார் என்ன தப்பு என்ன குறை என்ன நாங்கள் மாற்றிக்கணும் எங்கள்கிட்ட பேசுங்க நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் தூராக இருந்து இதை நாங்கள் சும்மா முடிக்க நாங்கள் ரெடி இதுக்கப்புறம் நீங்கள் வரலைன்னா அப்புறம் நீங்கள் தான் காரணம் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம் ஏன்னா இந்த மேடை சொல்லுங்க சார் எந்த சூழ்நில வந்து உட்காந்துருக்காரு அப்படிங்கிற அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குது நாங்கள் இருக்கணும் ஃபர்ஸ்ட் தொழிலாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் தொழில் தலைவர் அவர் நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும் சப்போர்ட்டாக இருப்போம் கேர் சார் நீங்கள் எப்போ சொல்லுங்கள் நாங்கள் வரோம் நாங்கள் நானும் உதயசி இல்லையா நாங்கள் சார் பத்து இயக்குன்னு நான் அனுப்புகிறோம் சார் பத்து இயக்குனர் பெரிய இயக்குனர் நாங்கள் அனுப்புகிறோம் உட்காந்து பேசுறதுக்கு சும்மா தீர்வு தீர்வு கணக்கு காணுங்க சார் ஏன்னா இது தொடரக்கூடாது ஓகே வேறு கொஞ்சம் ஜின் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் நம்மளோட தயாரிப்பாளர் வேந்தனவர்கள் ராஜேஸ்வரம்மா இங்கே பெரிய தயாரிப்பாளர்கள் தொடர்ந்து திரைப்படங்களை எடுக்கணும் தொடர்ந்து உங்கள் மகனை மட்டும் இல்லை இன்னும் பல இயக்குநர்களை நீங்கள் நிறைய உதவி இருக்காங்க அவங்களுக்கு கதை கேட்டு அவங்களும் இன்னும் இயக்குநராக நன்றி வணக்கம்